வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, இதுவரை மாந்தியுடைய நாம நிறைய பதிவு பார்த்தோம். ஆனா மாந்திக்குன்னு ஒரு பொது பரிகாரமான ஒரு பரிகாரம் நாம சொல்லலை பதிவுல. அப்போ இந்த பதிவு வந்து மாந்திக்கு உண்டான பொது பரிகாரம், பன்னெண்டு ராசிக்கும் நமக்கு காலச்சக்கர பிரகாரம் மாந்திக்கு உண்டான பொது பரிகாரம் தான் இந்த பதிவுல சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி இதுவரை என்னிடம் ஆன்லைனில் ஜாதகம் பார்த்த எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் இந்த பதிவை தொடர்றேன். என்னுடைய பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இப்போ இந்த பதிவை நான் தொடங்குறேன். மேசத்தில் மாந்தி இருந்தால், மேசத்தில் மாந்தி இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்னா, மாந்திங்கிறது தலை, மாந்திங்கிறது நமக்கு எப்பவுமே வந்து அந்த தலையுடைய வீட்டுல மேசத்துல இருக்கிறப்போ நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, சாலையோரம் தெருவோரம் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தலை சீவுறதுக்கு சீப்பு வாங்கி கொடுக்கறது கூட ஒரு பரிகாரம். தலை சீவுவதற்கு சீப்பும் நூத்தி ஒரு ரூபா பணமும், சீப்பு நூத்தி ஒரு ரூபா பணமும். அது சீப்புங்கிறது ஒரு செட்டாவே வாங்கி கொடுக்கலாம். நம்ம சின்ன சீப்பு, கொஞ்சம் பெருசு, பேன் சீப்புற சீப்பு அப்படின்னு சொல்லிட்டு தலை சீப்பும் சீப்பு வாங்கி கொடுப்பது ஒரு பரிகாரம். அதுல கூட நூத்தி ஒரு ரூபா மொய் பண்ண மாதிரி. ஏன்னு கேட்டீங்கன்னா, நூறுங்கிறது கர்மா, ஒண்ணுங்கிறது புதிய பிறப்பு. அப்போ அந்த மாதிரி நம்ம மொய் வைக்கிறப்ப கூட அவங்க நூத்தி ஒரு ரூபா வச்சா நம்ம நூத்தி ஐம்பத்தொன்னா வைக்கணும் இல்லையா, நூத்தி பதினொன்னாவது வைக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த உறவு தொடர்வதற்காக. அப்போ நூறுங்கிற கர்மா முடிஞ்சு ஒண்ணுங்கிற புண்ணியம் ஸ்டார்ட் பண்றதுக்காக நூத்தி ஒரு ரூபாயும் தலை சீவும் சீர்ப்பும் வாங்கி கொடுப்பது ஒரு தாந்திரீக பரிகாரம். இந்த பரிகாரம் மேச ராசிக்கு பொதுவான பரிகாரமா நம்ம சொல்றோம். ரிஷப ராசிக்கு மாந்தி நின்றால், ரிஷப ராசியில் மாந்தி நின்றால் காளை மாட்டிற்கு கழுத்தில் கட்டும் கயிறு வாங்கி கொடுப்பது, மூக்கிலிடும் மூக்கணாங்கயிறு வாங்கி கொடுப்பது காளை மாட்டிற்கு. அதே போல உணவு, தவிடு, புண்ணாக்கு, பருத்தி கொட்டைன்னு நலிவடைந்த விவசாயிகளுக்கு வளர்த்தும் வளர்ப்பு பிராணிகளுக்கு கொடுக்கும் பொழுது அந்த மாந்தியின் நல்ல குணம் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி மிதுனத்தில் மாந்திங்கிறது, மிதுனங்கிறது நம்ம பொதுவாகவே மூன்றாம் வீடுங்கிறது கம்யூனிகேஷன் வீடு, பார்க்கு வீடு, தைரிய வீடு, வீரிய வீடு. அதே போல நமக்கு கையெழுத்து, டாக்குமெண்ட் எல்லாத்தையும் சொல்லக்கூடிய வீடு மூணாவது வீடு. அப்போ இந்த மிதுனம் மாந்தி, இந்த மிதுன மாந்திக்கு அந்த குழந்தைகள் விளையாட்டு பூங்கா, அந்த பூங்காவை சுத்தம் செய்யக்கூடிய உபகரணங்கள், அதாவது நாம புல் மாந்தின்னு சொல்லுவோம், புல் மாந்தி. அப்போ அந்த மாதிரி புல் மாந்தி, புல் மாந்திங்கிறது இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கிங்களேன். இதுக்கு மலையாளத்துல புல் மாந்தின்னு சொல்லுவோம், தமிழ்ல உபகரணம், நம்ம வந்து புல்லை சுத்தம் செய்யக்கூடிய உபகரணம்னு வச்சுக்கிங்க. இந்த மாதிரி புல் மாந்தி வாங்கி கொடுப்பது ஒரு பரிகாரம். புல் மாந்தி வாங்கி கொடுப்பது ஒரு பரிகாரம்.
அதே போல அந்த விளையாட்டு ம மைதானத்திற்கு தேவைப்பட்ட உபகரணங்கள் வாங்கி கொடுப்பதும் நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். அதே போல் கடகத்தில் மாந்தி இருந்தால் வயதானவர்களுக்கு முதுகு தேய்க்க முடியாது. அப்போ அதுக்கு கை மாதிரியே ஒரு முதுகு சொறிகிற அது இருக்கும். அது முதுகு மாந்தி, புற மாந்தின்னு மலையாளத்துல சொல்லுவோம். அதே போல நீங்க தமிழ்ல முதுகு சொறிதல், அது போல ஒரு உபகரணம் வாங்கி கொடுப்பது வயதானவர்களுக்கு, வீட்டுக்கு தாய் தந்தையர்களுக்கும், நமக்கு காணும் நமக்கு ரொம்ப நெருக்கமான வயதானவர்களுக்கு வாங்கி கொடுப்பதும், சாலையோரம் இருக்கும் வயதானவர்களுக்கு வாங்கி கொடுப்பதும் சிறப்பு. அதே போல வயதானவர்களுக்கு வெற்றிலை பாக்கு வாங்கி கொடுப்பதும் சிறப்பு. சிம்மத்தில் மாந்தி, சிம்மத்தில் மாந்தின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மலை ஏறக்கூடியவர்களுக்கு தாகம் தணிப்பது சிறப்பு. மலை ஏறுறவங்களுக்கு, நடவாதியா போறவங்களுக்கு தாகம் தணிப்பதும், அதே போல நமக்கு அங்கன்வாடின்னு சொல்லுவாங்க, சத்துணவு, இந்த சத்துணவுக்கு தேவையான உபகரணங்கள், பராமரிப்பு பொருள்கள் வாங்கி கொடுப்பது நமக்கு மாந்திக்கு ஒரு தாந்திரீக பரிகாரம். கன்னியில் மாந்தி, கன்னிங்கிறது நமக்கு பொதுவாக ஆறாம் இடம் தொழில். அப்போ நலிவடைந்த தொழிலாளர்களுக்கு உதவுவது. அதே போல தினசரி வேலைக்கு போறவங்களுக்கு நம்மனால் இயன்ற உதவியை பணமாகவோ பொருளாகவோ நம்மனால் இயன்றது பத்து ரூபாய்னு பத்து ரூபா அது செஞ்ச தானம் தர்மம், அந்த மாதிரி செய்யறதும், அதே மாதிரி ஊனமுற்றவர்களுக்கு தொழில் முறையில உதவி பண்றதும் நமக்கு கன்னிராசிக்கு மாந்தி இருந்தா சிறப்பு. துலாம் மாந்தி, ஏழில் மாந்தி, ஏழில் மாந்தின்னு சொன்னோம்னா இந்த ஏழாம் இடம் மாந்திங்கிறதே வந்து திருமண தடையை தருங்கிற ஒரு பொது கருத்து மாந்திக்கு இருக்கு. அப்போ என்ன பண்ணணும், கல்யாணம் ஆகாத ஏழை பெண்களுக்கு திருமணத்தின் பொழுது உதவி செய்தல். அந்த ஏழை பெண் வீட்டிற்கு வரக்கூடிய மணமகனோ மணமகளோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு வர்றப்போ அவங்கள பத்தி தவறான குறைகளை எதுவும் சொல்லாமல் இருப்பது சிறப்பாக எடுத்து சொல்வது. இந்த மாதிரி ஒவ்வொரு அமைப்பும் நமக்கு வெற்றியை தரும். அதே போல விருச்சிக ராசியில மாந்தி இருந்தா என்ன பண்ணணும்னா சுடுகாட்டுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கி கொடுப்பது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கடப்பாரை, மம்முட்டி, அதே மாதிரி அங்கே ஏதாவது தண்ணீர் வராமல் இருந்தால் தண்ணீர் வரக்கூடிய அந்த பைப்பு சரி பண்றது, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நமக்கு சுடுகாட்டுக்கு. அதே மாதிரி சுடுகாட்டுக்கு இடையில இடையில போய் ஒன்று பார்த்துட்டு வர்றது, பொறி போட்டு வர்றது, சுடுகாட்டுல போயிட்டு சும்மா பொறி போட்டு வர்றது, இதெல்லாமே விருச்சிக ராசிக்கு ஒரு முன்னேற்றத்தை தரும். தனுசு ராசிக்கு தனுசு ராசியில் மாந்தி இருந்தால், தனுசு ராசியில மாந்தி இருக்கிறப்போ கோவில் கும்பாபிஷேகங்களில் அவில் நாட்டு சக்கரை மிக்ஸ் பண்ணி அதை பிரசாதமா நம்ம அங்க இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது. அதே மாதிரி தயிர் வாங்கி கொடுப்பது, அங்க இருக்கிறவங்களுக்கு தயிர் பாக்கெட் தயிர் வாங்கி கொடுக்கறது, தயிர் சாப்பாடு கொடுக்கறது, இது எல்லாமே வந்து நமக்கு இந்த தனுசு ராசிக்கு. அதே மாதிரி குருமார்களுக்கு, நம்மளுடைய குருமார்களுக்கு ஆடையாக கொடுப்பது, குருமார்களுக்கு ஆடை தானம் செய்வது, வேற ஒண்ணும் இல்லை. மாந்திக்கு ஆடை தானம் செய்தால் நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அப்போ குருமாருக்கு நமக்கு ஆடை தானம் செய்வதும், கும்பாபிஷேகம் நடக்கும் கோவில்களில் சென்று நம்ம அங்க பிரசாதமா நம்ம வீட்டில இருந்து அவில், நாட்டு சக்கரை, பொரிகடலை எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டு அதை எல்லாருக்கும் கொடுக்கறது, தயிர் வாங்கி கொடுப்பது சிறப்பான பரிகாரம். மகரத்தில் மாந்தி, மகரங்கிறது பொதுவா நமக்கு பத்தாவது வீடு, அதுவும் கர்ம வீடு. அப்போ இந்த மகர மாந்திக்கு நாம் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, இறந்தவர்களுக்கு மாலை கொண்டு போய் போடுறது. தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ இறந்தவங்களுக்கு மாலை போட்டு அவங்க காலை தொட்டு கும்பிடுறது, இறந்தவங்க ரோட்ல போடுறப்போ அவங்க ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்றது. அதே மாதிரி இறந்தவர்களை எடுக்கிறதுக்கு பணம் இல்லை, பொருள் இல்லைன்னா அவங்களுக்கு அந்த பணம் பொருளை கொடுத்து உதவி பண்ணுவது. அதே மாதிரி நம்ம தத்து இறந்தவர்களை தத்தெடுத்து அடக்கம் பண்ணுவது. இது எல்லாமே வந்து மகர மாந்திக்கு சிறப்பான பலனையும் சிறப்பான முன்னேற்றத்தையும் தரும், நினைத்த காரிய வெற்றி தரும். கும்ப மாந்தி, கும்ப மாந்திக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய கோவில்களுக்கும் அருகில் உள்ள கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்து வைப்பது, கும்பாபிஷேகம் செய்பவர்களுக்கு நன்கொடை கொடுப்பது, உணவாகவோ பொருளாகவோ பணமாகவோ நன்கொடை கொடுப்பது, கும்பாபிஷேகம் நடக்கும் பாகத்தில் போய் நிற்பது, அந்த கோயிலில் போய் நின்று அந்த புண்ணிய தீர்த்தம் நம்ம மேல் படுவது. அதே போல சாமியார்கள் ரோட்ல ரொம்ப நாள் உங்களுக்கு தெரியும், ஒரு கண்ணியமான சாமின்னா அந்த சாமியாருக்கு அன்னதானம் செய்வது, ஆடை தானம் செய்வது. அதே போல கைவிடப்பட்டவர்கள் ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா பித்தன் மாதிரி தெரிஞ்சிட்டு இருப்பாங்க, இப்போ கொஞ்சம் புத்தி சுவாதீனம் இல்லாம, அவங்களுக்கு ஏதாவது துணி கொடுக்கறது, பழம் வாங்கி கொடுக்கறது, பால் வாங்கி கொடுக்கறது, டீ வாங்கி கொடுக்கறதுன்னு அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ற போது, ஒரு உதவி பண்றப்போ அந்த கும்பத்தில் இருக்கும் மாந்தி நமக்கு நல்ல விதமா செயல்படுவார். மீனத்தில் இருக்கும் மாந்தி, மீன மாந்தி கடல் நீர் குளியல். மீனத்துல மாந்தி இருந்தா கடல் நீர் குளியல், ஆறு குளியல், ஆற்றில் போய் குளிப்பது. அதே மாதிரி இந்த ஆற்றுக்குள் இருக்கும் தெய்வங்களை வழிபடுவது, கடலுக்குள் இருக்கும் தெய் கடலுக்குள் இருக்கும் தெய்வங்களை வழிபடுவது, கடல் அமைப்பில் இருக்கும் தெய்வங்களை வழிபடுவது, கடலோர மீனவர்களுக்கு உதவி செய்தல், மீனவர்களுக்கு நம்மளால் இயன்ற உதவி, மீனவ குழந்தைகளுக்கு படிக்கும் குழந்தைகளுக்கு நோட்டு புக்கு, பேனா, பேப்பர் வாங்கி கொடுக்கறது. அதே போல நமக்கு அதாவது வாழ்க்கையில எல்லாம் அனுபவிச்சவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, எல்லாம் வாழ்க்கையில அனுபவிச்சவங்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது. வயதானவர்களிடம், அதாவது குடும்பம் குட்டி பாரம்பரியம்னு அங்க அப்படியே பரம்பரையா வாழ்ந்து ஒரு மூணு ஜென்ரேஷன் நாலு ஜென்ரேஷன் கடந்தவங்க இருந்தாங்கன்னா நம்ம கூட அவங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுத்து பார்த்துக்கிறதும், அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவது, காலையில் விழுந்து அனுகிரகம் வாங்குவதும் சிறப்பு. இதுதான் இந்த பன்னெண்டு ராசியில பொதுவா மாந்தி இருந்தா நமக்கு இருக்கக்கூடிய பரிகாரம். அதே போல நம்ம ஜாதக பிரகாரம் அந்த மாந்தி மூணாம் ஏழு பத்து எப்படி பார்வை இருக்கு, அந்த இடத்துல என்னென்ன கிரகம் இருக்கு, அதை செயல்படுத்துற மாதிரி நம்ம பரிகாரம் இருக்கு. இது வந்து பொதுவா இந்த பரிகாரமும் ஒரு அறுபது எழுபது சதமானம் நமக்கு நன்மை செய்யும். பொதுவா தானம் தர்மங்கிறது நமக்கு நன்மை செய்யும். அதுல இந்த மாதிரி தான தர்மங்கள் மாந்தியை செயல்படுத்தும். அப்போ நமக்கு தெரியாம இருக்கக்கூடிய நல்லதை நமக்கு அது பிடிச்சி தரும்.
அதே மாதிரி நமக்கு தெரியாம இருக்கிற, நமக்கு மறைஞ்சு பின்னாடி இருக்கிற அதிர்ஷ்டத்தை முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி தரும். அப்போ இந்த மாதிரி செயல்பாடுகள் நமக்கு மாந்தி செயல்படுத்தும். அதே போல நம்ம பொதுவா நம்ம ஜாதக பிரகாரம் இந்த மாந்தியுடைய சூழ்நிலை, மாந்தி கூட யாரு இருக்காங்க, அந்த அமைப்பெல்லாம் எடுத்துக்கணும். இப்போ பன்னெண்டு ராசிகளில் மாந்தி இருந்தால் பொது பரிகாரம் நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த பொது பரிகாரம் உங்களுக்கு செஞ்சு நன்மைகள் வரணும்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் கேரளா எம்ஆர்கே குரு ஜோதிடர். வணக்கம், வாழ்க வளமுடன்.